ஹாய் ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்க போகிறது தஞ்சாவூர் பெரிய கோயிலை பற்றி. தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டினது முதலாம் ராஜராஜ சோழன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கடல் கடந்து சென்று இலங்கையை வென்றதன் காரண நினைவாக தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்டப்பட்டது. தஞ்சாவூர் பெரிய கோயில் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். This is video sponsored by Genreviews. Gen Reviews ஆன்லைனில் டாப் அண்டு லேட்டஸ்ட்டான எல்லா பொருட்களும் ரிவ்யூஸ் பார்த்துக்க முடியும். வேல்யூபிளான ஒர்த்தான பொருள் வாங்க ஜென் ரிவ்யூஸை உடனே செக் பண்ணி பாருங்கள். முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட
கயலோட நிச்சயதார்த்தத்திலேயே நான் செஞ்சேன்.
தஞ்சை பெரிய கோயில், பெருவுடையார் கோயில், ராஜராஜேஸ்வரர் கோயில், பிரகதீஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது.
நான் வாழ்ந்தேன் என் வாழ்க்கையே கயல் தான் சாந்தினி.
இது ஒரு சிவாலயம். இக்கோயில் வந்து கட்டடக்கலை, ஓவியம், சிற்பம், சிலை வடித்தல் ஆகிய கலைகளுக்கு எடுத்துக்காட்டாக திகழுது.
உலகமே இருந்து போயும் நான் கல்யாணம்னு அழுதப்போ என் கண்ணில் பொறுத்து கூட்டிட்டு போய் எனக்காக பேசின சண்டை போட்டு புருஷனுக்கு நம்பிக்கை கொடுத்தது என் சகோதரி கயல் தான்.
முதலாம் ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் அவரோட அதிகாரத்தை இக்கோயிலில் வந்து ஒரு சட்ட அங்கீகாரமாக பதிச்சிருக்காரு. பெரிய கோயிலின் கருவறை மீது அமைக்கப்பட்ட 190 அடி உயரத்திலான விமானம் 80 டன் எடை கொண்ட மூடிய அமைப்பு கொண்டது. கருவறையோட வெளிச்சுவத்தில் லட்சுமி, விஷ்ணு, அர்த்தநாதீஸ்வரர், பிச்சாடனார், அதாவது சிவன் வந்து பிச்சை எடுக்கிற கோலத்தில் இருக்க சிவன், இந்த உருவங்கள்லாம் அந்த கருவறையோட வெளிச்சுவற்றில் சிற்பங்களாக வரையப்பட்டிருக்கு. கோயிலில் வந்து கடன் வழங்கியிருக்காங்க, அறக்கொடைகளையும் நன்கொடைகளையும் வழங்கியிருக்காங்க, மக்கள்கிட்டேருந்து பெற்றிருக்காங்க. இந்த செயல்பாடுகளை வந்து கோயில்களில் வந்து வங்கியாகவும் செயல்பட்டிருக்கு. கோயில்கள் வந்து வேதம், இசை, கலைகள் இதுக்கெல்லாம் பயிற்சி அளித்ததுனால கோயில்கள் வந்து ஒரு கல்வி கூடமாக திகழ்ந்திருக்கு. கோயிலில் வந்து சிற்ப வேலைகளும் உலோக வேலைகளும் நல்லா நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து தஞ்சை பெரிய கோயிலோட சிறப்பாக சொல்கிறாங்க. சுற்றி உள்ள மக்கள் வந்து இந்த கோயிலை ஒரு வாட்டி விசிட் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய சோழ அரசர்களோட சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். Thank you.